யாராவது எங்களை விட்ட கதிரை வந்து பின்ன கிடக்குன்னு சொல்லி தொலைபேசியில் சொன்னால் நீங்கள் வந்து
கதிரின்ட்டு டைட் பண்ணி வருது. இப்போ இதை இங்கே
ஆ ஆ ஆ இந்த இந்த கதிரை வந்து இப்போ பாவனையில் பெரும்பாலும் குறைஞ்சு கொண்டு வருது என்ன அப்படித்தானே? கிட்டத்தட்ட மாதம் எவ்வளோ அவங்களோட வருமானம் இதால் கிடைக்கும்?
நிற்கிறது இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு சுமார் மோதிர வடிவத்தில் இருக்குது.
ஆ ஆ ஆ வணக்கம், நான் Tharma. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த அண்ணா வந்து இரண்டு கண்களுமே வந்து பார்வை தெரியாது. தன்னுடைய முயற்சியால் வந்து கதிரைகளை பின்னுகின்ற தொழிலில் வந்து ஈடுபட்டு கொண்டு வரார். எப்படி செய்கிறார், இந்த தொழிலை வந்து எப்படி இதை கொண்டு செல்கிறார்னு சொல்லி இந்த அண்ணாட்டியை சொல்லி கேட்போம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
வணக்கம் வணக்கம். உங்களோட பேர் என்ன?
எனக்கு பேர் கணபதி பிள்ளை. ஏன்
எந்த இடம் உங்களோட சொந்த இடம் வந்து இது?
சிறுப்பிடிதற்கு நீர்வேலி. எங்களோட
இப்போ வந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ ஆட்கள் வந்து உங்களை வந்து கூப்பிட்டா வந்து கதிரை பின்னுறதுக்காக வாரீங்களோ?
எங்களுக்கு போன் தொடர்பு மூலமாக வச்சிருப்பேன்.
ஆ
கூப்பிடும்போது வந்து செய்து கொடுப்ப கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த தொழிலை வந்து செய்து கொண்டு வாரீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
எப்படி நீங்கள் பழகினது வந்து எப்படி?
எங்களோட திருநெல்வேலியில் அரோட் நிறுவனம் ஒன்று இருக்குது.
ஓ ஓ
ஆடியபாதம் வீதி, திருநெல்வேலி சந்திக்கு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது.
ஆ
அவை தான் எங்களுக்கு பயிற்சி தந்து இதுக்குரிய உபகரணம் தந்து எங்களுக்கு அவை அவை மூலமாகவே வெளியில் ஓர்டர் வரும்.
ஆ ஆ ஆ
வெளியில் போகிற இதுகளுக்கு அனுப்பி விடுவேன். இப்போ இப்போ செய்து கொண்டிருக்கிறதும் அவை தான் எங்களுக்கு அந்த ஓர்டரை எடுத்து இங்கே தந்திருக்கிறேன். இதுக்கு துணையாக அனுப்பதும் க கருவி ஒரு நிறுவனம் ஓ துணையாக இருக்குது.
ஆ ஆ ஆ கருவி நிறுவனம் துணையாக இருக்குது.
அவையும் ஓர்டர்கள் தெரிவினேன்.
ஆ ஆ ஆ
அவன் மூலமாக போய் செய்து கொடுக்குறது, எந்த தூரத்துக்கும் போய் செய்து கொடு செய்து கொடுக்குறது.
ஆ ஆ இந்த இந்த கதிரை வந்து இப்போ பாவனையில் பெரும்பாலும் குறைஞ்சு கொண்டு வருது என்ன அப்படித்தானே?
குறைஞ்சோண்டு வருது. அநேகமான வீட்டில் குறைவு இருக்குது.
ம் ஆ
மற்றது பள்ளிக்கூடங்கள் அலுவலகங்களில் இருக்குது.
ஓ அலுவலகங்களில் கூட அலுவலகங்களில் கூட இருக்கு என்ன?
அங்கே செய்கிறோம்.
நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்க வந்து இப்போ கண் பார்வை வந்து உங்களுக்கு என்ன முற்று முழுதாக தெரியாதோ இப்போ என்ன எப்படி உங்களுக்கு?
ஓரளவு அதாவது வந்து ஐம்பது வீதம் ஒரு இந்த செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஐம்பது வீதம்.
முழுவனையாக பார்வை இல்லையாண்டும் இல்லை, பார்வை இருக்குது.
ஆ
நடமாடக்கூடிய மாதிரி செய்யக்கூடிய மாதிரி பார்வை இருக்குது.
இது எப்படி உங்களுக்கு பிறப்பிலே இருந்து வந்ததோ இல்லாட்டி?
இது பிறப்பிலே இருக்குது, எனக்கு பிறப்பிலே இருக்குது.
பிறப்பிலே இருக்குது. ஆ ஆ ஆ இப்போ இதை அந்த பார்வை உங்களுக்கு குறைபாடு இருக்கிறதால வந்து இதை வந்து செய்கிறது வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது இல்லையா?
இல்லை, எங்களுக்கு தொழில் தான் இது. தொழில் ஊடாக ஓர்டர்கள் வரைக்கும் வந்து செய்து கொடுப்போம்.
ஆ ஆ
ஏகப்பட்ட ஓர்டர் வந்தாலும் கூட நாங்கள் அதை இப்போ ஒரு தவணையை போட்டு நாளடைவில் அப்படியே வரிசையின்படி செய்து கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஒரு கதிரை ஒன்று பின்னுறேன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு கதிரையும் வித்தியாசமாக இருக்குன்னு தானே என்ன?
ஓ ஒவ்வொரு கதிரைக்கு ஒவ்வொரு
அப்படி ஒரு துண் அப்படி ஒரு துண்டு ஒன்று பின்னுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் வந்து எடுக்கும்?
இது நாங்கள் இப்போ இந்த இந்த சைஸுக்கு வந்து ஆயிரம் ரூபா வாங்குகிறோம். பயர் போட்டு ஆயிரம் ரூபா வாங்குகிறோம்.
ஆயிரம் ரூபா வாங்குறீங்க. எவ்வளோ நேரத்தில் வந்து இப்படி இதை பின்னி நீங்கள் முடிப்பீங்க?
ஓ இது சாதாரணமாக ஒரு மூன்று மணித்தியாலம் பிடிக்கும். ஆரம்பித்து இது இந்த முற்றாக முடிக்க மூன்று மணித்தியாலம்.
பின்னுறதுக்குரிய கூலியோ இல்லாட்டி இந்த வயரும் வந்து நீங்கள்லாம்
வயர் நாங்கள் கொண்டு வருவோம்.
வயர் நீங்கள் கொண்டு வரணும், அதை வயருக்கு வந்து அதுவும் சேர்த்து தான் வந்து ஆயிரம் ரூபா ஆகுது.
ஆயிரம் ரூபா வாங்குவோம், கூலியை வாங்குவோம்.
ஆ கூலியே.
வயருக்கு நாங்கள் புறம்ப வாங்குறையில வயருக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டு அதுக்குரிய இதுக்கு இதுக்கு ஐயா கா இதை வாங்குவோம் காசை.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
இதை விட பெருசானதுக்கும் ஒரு அதுக்கும் ஒரு புறம்பான கணக்கு இருக்குது.
அளவு கொஞ்சம் பெருசுன்னு சொன்னால் கொஞ்சம் காசு வந்து வித்தியாசப்படும் என்ன?
ஓ ஓ ஆமாம்.
ஆ ஆ.
இதுக்கு இதை விட கொஞ்சம் சிறியண்டா அதுக்குரிய நூறு இருநூறு அப்படி குறைஞ்சொண்டு போகும், கூடிக்கொண்டும் போகும்.
இதுதான் உங்களோட தொழிலோ இல்லாட்டி வேறு ஏதாவது தொழில் செய்கிறீங்களா?
எங்கண்ட நிலப்பாட்டில் இருக்கேக்கல இப்போ இப்போதைக்கு இதுதான்.
ஆ ஆ. வேலை உங்களை தொடர்ச்சியாக கிடைக்குமோ இல்லாட்டி மாதத்தில் கிட்டத்தட்ட சராசரி எத்தனை நாளைக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஒரு பதினஞ்சு நாள் கிடைக்கும், பதினஞ்சு நாள் இல்லாமல் போகும். சில வேளையில் ஒரு கிழமைக்கு இருந்துட்டு வரும்.
ஆ ஆ
அப்படி வந்தால் ஒரே இதாக வரும்.
ஆ ஆ.
அப்படி இருக்கு அந்த
ஏறத்தாழ மாதம் எவ்வளோ அவங்களோட வருமானம் இதால் கிடைக்கும்?
வருமானம். சாதாரணமாக ஒரு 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 பத்தாயிரம் அடிப்படையில் வரும் அப்படி
சில மாதங்களில் கூடி குறையும், ஆனால் ஒரு சராசரியான அளவு. ஆ ஆ.
மாதத்தில்.
பத்தாயிரம்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தில் வேறு யார் இருக்கிறா?
மனைவி இருக்கிறா?
மனைவி இருக்கிறா.
ஓ,
மனைவி எல்லாருக்கும் சேர்த்து ரெண்டு பேர். அப்போ உங்களோட ரெண்டு பேருக்கு உங்களோட குடும்பத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாய் செலவு வந்து இந்த காலத்தில் வந்து காணாது செலவு.
ரெண்டு பேர் தான். காணாது. எங்களுக்கு அடிப்படையில் இதை இதை வச்சு சொல்கிறேன், இது அப்படித்தான் வரும்.
ஆ
அது ரெண்டா கிடைக்கும், கிடைக்காம விடும்.
ஆ ஆ ஆ ஆ.
இது அப்படி இருக்கு,
தொடர்ந்து வராது என்ன வேலை?
தொடர்ந்து வராது. எனது மனைவி வந்து கிழக்கு மாகாணம், அவன் மட்டக்களப்பு, அவன் மட்டக்களப்பு, நான் யாழ்ப்பாணம்.
ஆ, கிழக்கு மாகாணம். ஆ ஆ ஆ. அவக்கு பேர் தெரியுமா?
யாழ்ப்பாணம் அவன் அவன் ஒரு மாற்றுத்திறனாளி தான்.
அவ மாற்றுத்திறனாளிதான்.
கால் கை கால் கை பிரச்சனை, மற்றபடி கண் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சமூக சேவை ஈடுபாடவா.
ஆ. சமூக சேவை வந்து செய்கிறவ.
ஓ,
ஆ ஆ ஆ. ஓர்டர் வந்து வேறு வெளியிடங்களில் தான் உங்களுக்கு வந்து ஓர்டர் வந்து வரும். அப்படி வரைக்கும் வந்து நீங்கள் என்ன உங்களுக்கு போய் வாரதுகள் எல்லாம் கஷ்டமாக இருக்குது இல்லையா? பஸ்ஸில் போகிறது வாரது எல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டம்.
இப்போ யாழ் மாவட்டத்துக்குள்ளேன்னு சொல்லிக்கல நாங்கள் மோட்டார் சைக்கிளில் இன்னொரு துணையோடு போவோம்.
ஆ ஆ ஆ.
மற்றபடி வேறு இப்போ இப்போ சாவகச்ச அங்கால சாவச்சேரி அங்கால பக்கம்னு சொன்னால் பஸ்ஸிலாம் போக வேண்டி வரும்.
ம்
தெல்லிப்பளைக்கெல்லாம் பஸ்ஸில் போக வேண்டி வரும். இல்லை பஸ்ஸில் இப்போ ஒரு துணையோடு ஏற்றி விட்டால் அங்கே இறங்குற இடத்த அவன் நின்று இங்கே என்ன கூட்டிக் கொண்டு போவினேன் அவன்.
ம். ஆ, அவ வந்து கூட்டிக் கொண்டு போயிடும்.
ஓ,
ஆ ஆ ஆ. இந்த தொழிலை விட வேறு ஏதாவது உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? வேறு என்ன தொழிலை வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைச்சா செய்யலாம் அப்படி ஏதாவது உங்களுக்கு திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
இந்த இதை இதுவும் ஒரு தொழிலாக இருந்த உடனே எனக்கு ஒரு வீட்டோட ஒரு கடை இருந்துட்டால் எனது துணைவியோடு அதை செய்யலாம்னு எதிர்பார்க்குறேன்.
ஆ, வீட்டோட ஒரு கடை ஒன்று இருந்தா. ஆ,
ஓ, அங்கே கிழக்கில் ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்கலாம்ன்ற ஒரு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
அங்கே கிழக்கு மாகாணத்தில்.
ஓ, மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு என்னோட அவளோட வீடு.
ஆ ஆ. அப்போ இது உங்களுக்கு செய்கிறதுக்கு வந்து ஏதாவது உபகரணங்கள் அப்படி என்னென்ன உபகரணங்கள் வந்து தேவை?
இது வயர் மட்டும்தான் இது இந்த இதுக்குரிய உபகரணம்.
வயர் மட்டும்தான்.
வயர் மட்டும்தான் இதுக்கு உரியது பொருள்.
ஆ ஆ ஆ ஆ
ஓ, வேறு உபகரணம் இல்லை இதுக்கு.
ஆ ஆ. அதை விட இந்த கத்திரிக்கோல் குறடுகள் வந்து
ஆமாம், அதுவும் அது அதுவும் ஒரு துணைக்கு இது இது வேணும். இந்த இந்த ரெண்டு மூன்றும் துணை உபகரணங்கள் இது.
ஆ ஆ ஆ. துணை உபகரணங்களாக பயன்படுது.
ஓ, இந்த மரக்கட்டையில் செய்கிற ஆணி, ஆணிக்குரிய கட்டை, வயர் வந்தாங்க நாங்கள் கடையில் வாங்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது எப்படி இதை பின்னோணுமென்று இருக்கா சொல்லுங்களேன், எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி. இந்த குச்சி எல்லாம் என்னத்துக்கு வச்சிருக்கிறீங்க?
இது வந்து இந்த குச்சி வைக்கிறதால தான் இந்த கதிரையை டைட் பண்ணி வருது. இப்போ இதை இங்கே இழுக்கும்போது இதை நாங்கள் இப்படி இதை இப்படி மட்டத்துக்கு கொண்டே விட்டுட்டோம்னு சொன்னால் இது விலகாமல் இருக்கிறேன்னு சொன்னால் இதை வைக்க வேணும்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ அது
இதை இது நிற்கிறது இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு இதை சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி விட வேணும்.
ரெண்டு தட்டு தட்டா சரி. ஆ ஆ ஆ அண்டா இது வச்சா வந்து இந்த இது வந்து பெயர் வந்து இறுக்கமாக நிற்கும் என்ன?
ம் இறுக்கமாக நிற்கும்.
ஆ இறுக்கமாக நிற்குமா?
ஓ இப்போ நாங்கள் இது இதுக்கு அடுத்ததாகத்தான் முடிவான பின்னல். இப்போ இது மூன்றாவது லைனை போட்டு ஆரம்பித்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. இதுக்கு வந்து டபுள் இது வைக்கணுமே என்ன? டபுள் வே ஆ ஆ ஆ
டபுள் இது ஆரம்பம் டபுள், ரெண்டாவதாக ஒற்றை. இப்போ மூளை இப்படி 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 வரத மூளை ஒற்றை, மூன்றாவதாக இப்படி இப்படி போட்டுட்டு இந்த இங்கிருந்து ஆரம்பிக்கலாம், அல்லது இங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ இதில் பின்னி கொண்டு வரைக்கும் ஒரு வடிவான டிசைன் ஒன்று வரும் என்ன? இதில் டைமண்டில் வரும்.
டைமண்டில் வரும்.
எல்லாத்துக்கும் இதே மாதிரியே இல்லாட்டி நீங்கள் வேறு டிசைனை வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது வெவ்வேறு வெவ்வேறு பின்னல் இருக்குது. இதுக்கு இது மட்டும் இல்லை, இருக்குது வேறு.
வேறு வேறு பின்னல் எல்லாம் இருக்குது.
இப்போ பெட்டி பெட்டி வடிவத்தில் இருக்குது, மோதிர வடிவத்தில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அது புறம்புறமான ரேட் அது.
ஆ ஆ ஆ இப்போ உங்களுக்கு வந்து யாராவது எங்களை விட்ட கதிரை வந்து பின்ன கிடக்குன்னு சொல்லி தொலைபேசியில் சொன்னால் நீங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ நாங்கள் எந்த தூரத்துக்கும் போவோம், எந்த தூரத்துக்கும் வேணாலும் அது தொடர்பு இருந்தால் நாங்கள் அதுக்குரிய இப்போ இங்கால கூட இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஒதுக்கீடை வச்சுட்டு நேரங்களை ஒதுக்கி அதன் பின்னாக அங்கே போய் செய்ய கொடுக்க மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ அப்படி ஆ ஆ ஆ ஆ தூர இடங்கள்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு பஸ் காசுகளே கூட தானே வரும். அப்போ அதோட வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா வேறுறீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களோட
அது நாங்கள் கிடைக்கிற கதிரையை பொறுத்து தானே. கதிரை சின்னனாகவும் இருக்கலாம், சின்னனுக்குரிய ரேட் இருக்கும், பெருசுக்குரிய ரேட்டும் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ அப்போ ரேட்டுகள் வந்து வேறுபடும் என்ன?
ஆமாம் ஆமாம்.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் எப்படி? ஒரு தொலைபேசி இலக்கத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் யாராவது தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்வீங்க.
ஓ எனது பேர் ஜெயன்.
ஆமாம் ஆமாம்.
சைபர் எழுபத்தேழு அறுபத்தாறு இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று.
ம் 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 ஆ இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தேவைன்னு சொன்னால் இந்த அண்ணாவை வேலை செய்யணும்னு சொன்னால் இந்த அண்ணாவை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் எப்படியான தொ வேலைகளை வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் ஏதாவது அண்ணாவுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கதைக்கணும்னு சொன்னால் இல்லாட்டி ஏதாவது உதவிகள் வந்து செய்யணும்னு சொன்னாலும் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்களே நேரடியாக வந்து செய்யலாம். கைகால் இருந்துமே நல்லபடியாக இருந்துமே கிணவர் வந்து வேலை செய்யாமல் வந்திருக்கணும். ஆனால் அண்ணா வந்து உழைத்து உழைக்க வேணுமென்ற நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
ம் ம் இந்த அண்ணா வந்து தன்னுடைய சொந்த முயற்சியால் வந்து இந்த தொழிலை வந்து செய்து கொண்டு வரார். அதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்த போதும் கண் பார்வை வந்து தெரியாத போதும் வந்து இந்த தொழிலை வந்து அண்ணா சிறப்பாக செய்து கொண்டு வரார். நீங்கள் அண்ணாவை தொடர்பு கொண்டு நீங்கள் வேணுமென்று சொன்னால் இந்த தொழிலை வந்து செய்து கொள்ளலாம். அதே நேரம் இவருக்கு வந்து உதவிகள் ஏதாவது செய்யணும்னு சொன்னாலும் இந்த அண்ணாண்ட தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்களாகவே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணாண்ட இந்த முயற்சிக்கு நாங்கள் எங்களுடைய பாராட்டுகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.